உனக்கு நாம் தமிழருக்கு என்னடா தகுதி இருக்கு?
ஆஹா, ஆண்டவனா பார்த்து அனுப்பியிருக்கேன், ஆட்டைய போடுறா பாண்டி.
கத்தி பேசினவெல்லாம் பெரிய ஆளாடா.
யார சொல்றான்? உன்னதான் உன்னதான் குடி சொல்றேன்.
தேசிய தலைவன் பெயரை கொச்சப்படுத்துகிற நாய் வேசி மகன் ஏ seeman நாய.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
தமிழ்நாட்டுல நீ இனிமே நடக்க முடியாதுடா. நான் கேட்கிறேன்டா, என் மானங்கெட்ட ஈனங்கெட்ட சீமா பயல என் நாய.
அப்படியெல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாதா.
உனக்கு என்னடா மரியாதை?
ஏன்டா ரஜினியை போய் பார்த்த? ஏன்டா ரஜினியை போய் பார்த்த? பிக்காளி பயல ஏழு சைமன் செபஸ்தியான் அதான் ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். எச்சரிக்கையாரி, நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, எல்லாம் சீமா உனக்கே சொல்றோம்டா. இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை, ஓத்தாடா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது. எச்சரிக்கைடா, ஒத்த தொண்டை நான் சொல்றேன்டா. பார்த்தா ஏல் உம்மால
படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு தொங்குடா.
அட அற போத நாயே.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறுதான் திங்கிறியா இல்ல பிஎல் திங்கிறியா பேப்பனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan இன்று உடல்நலக்குறைவால் காலமானதை கொண்டாடும் விதமாக தமிழர்கள் வீதியில் மங்கள ஓசை என்று முழக்கமிட்டவாறு பட்டாசு வெடித்த நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அப்பனே
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
மதிப்பிற்குரிய ஐயா E V K S Elangovan அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன்.
மகனே, செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். இறங்குடா நீ.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், தமிழர்கள் நாங்கள் கொண்டாடுவோம். மங்கள ஓசை, மங்கள ஓசை.
மதிப்பிற்குரிய ஐயா E V K S Elangovan அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன்.
நாம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம், நாம் தமிழரும் சீமானும் கூட்டணி வைக்காமல் தனித்து நிற்பதென்பது கூட்டணி வச்சு ஒரு அஞ்சு பத்து சீட்டு வாங்கி ஜெயிச்சு அதன் மூலியமா என்ன பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை விட பல மடங்கு பணத்தை எந்த கூட்டணிக்குள்ளேயும் போகாம தனிச்சு நிக்கிறேன்னு நின்று சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் எந்த தேர்தல் வந்தாலும் திமுக கூட்டணிக்கு போக வேண்டிய வாக்குகளை பிரிப்பதற்காக அதிமுகவிடமும் பாஜகவிடமும் கல்லா கட்டுவதற்காக தான் seeman தொடர்ச்சியாக தனித்து நிற்கிறார்.
கிங்கினே நீங்க நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
சீக்கிரம் கத்துறேன்டா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. ஓடு ஓடு.
ஆக seeman சொல்வது போல தனித்து நிற்பதென்பதை மிகப்பெரிய சாதனை போலவும் வீரதீர செயல் போலவும் பேசுவதென்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளும் வேலை அப்படிங்கிறத பல முறை நான் சொல்லியிருக்கேன்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
அதே போல நாம் தமிழரானது இஸ்லாமியர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இஸ்லாமியர்களை வேட்பாளராக நிறுத்தி திமுகவுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர் ஓட்டுகளை பிரித்து அங்கே அதிமுக பாஜக கூட்டணியை ஜெயிக்க வைக்க வேலை செய்வார்கள்.
அது பார்த்து போடும் ஓட்டு
மக்களே,
எனக்கு தீட்டு தமிழ் நெஞ்சங்களே அப்படின்னு இங்க அந்த யோக்கியனை தான் தெரியும். பாத்தீங்களா?
இதே போல எண்ணற்ற தொகுதிகளில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சாதகமாக வேட்பாளரை இந்த கும்பல் நிறுத்தியுள்ளது அப்படிங்கிறதையும் பல முறை நாம் சொல்லியிருக்கோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது seeman நேரடியாக அதிமுகவிடம் பேரம் பேசினார். மிக முக்கியமாக அதிமுக தரும் பணத்தை வாங்க தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதே போல எண்ணற்ற இடங்களில் அதிமுகவுக்கு சாதகமாக வேட்பாளரை நிறுத்தினார்கள் அப்படிங்கிறத இன்றைக்கு வரைக்குமே நாம் தமிழர் விசுவாசியாக இருக்கக்கூடிய பாஜகவின் ஆதரவாளரான பேசுதமிழா பேசு போல எண்ணற்ற சேனலுக்கு ஓனராக இருக்கக்கூடிய ராஜவேல் நாகராஜன் அவர்கள் நேற்று அம்பலப்படுத்தியிருக்கார்.
அட பீத்தர பயலே, டேய் ஏன்டாப்பா காட்டி கொடுத்த?
ஓ, நீங்க சொன்னது இவர் தானா? அண்ணே, எது நடந்தாலும் கடைக்கு முன்னால் நடந்தா நல்ல கூட்டம் கூடும். அதை வச்சு நாளை வியாபாரம் ஆகும்ல, எல்லாம் நன்மைக்கு தானே.
நீங்க நாம் தமிழரை சேர்ந்த இரண்டாம் கட்டத்தை சேர்ந்த சிலருக்கும் ராஜவேல் நாகராஜனுக்கும் ஒரு உரசல் ஏற்படுது. அதன் காரணமாக வெறியான ராஜவேல் நாகராஜன் உங்களுடைய வண்டவாளம் அத்தனையும் எனக்கு தெரியும், இதை நான் அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு நேற்று ஒரு ட்வீட் போட்டார்.
என்ன பண்ணுவேன்? பாவிகளா பாவிகளா, தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்கே பொழப்பு.
ஆனா நேத்து இப்படி ஒரு ட்விட் அவர் போடும் போது நாம் தமிழர் கும்பலானது இவரை அணுகி இவரை ஆஃப் செய்து விடும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் எனக்கு தெரியும். இவரிடமிருந்து ஒரு தகவலையும் சீமானானவர் கசிய விட மாட்டார். அதற்காக என்ன சமரசத்தை வேணாலும் seeman பேசுவார் அப்படிங்கிறத நேற்றே நாம் உணர்ந்தோம்.
ஐயா, முடியாதியா முடியாது? உங்களை நம்பி நூறு குடும்பம் இருக்கியா. நீங்க தான் கண் கண்ட தெய்வம், காசு கொடுக்கிற தெய்வம், எங்க வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கிற தெய்வம்.
அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு ராஜவேல் நாகராஜன் நாம் தமிழர் தரப்பிலிருந்து தூது வந்ததாகவும் அதனால் தான் சமாதானமாவதாகவும் இன்றைக்கு அதே ட்விட்டர் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கார்.
ஐயோ, நான் வரேன், என்ன விட்டுடுங்க.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ.
நான் வரேன்.
ஆலமரம் அரச மரத்தை கட்டா உடனே வர்றது உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா.
போடா போடா, வீடு போடா. போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க போ.
எது எப்படியோ ராஜவேல் நாகராஜன் நான் நேற்று பொய் சொல்லிவிட்டேன், நான் நேற்று சொன்ன தகவல் உண்மைக்கு மாறான தகவல் அப்படிங்கிறத இன்றைக்கு வரைக்கும் சொல்லல. மாறாக நாம் தமிழர் அண்ணன்மார்கள் வந்து என்ன சமாதானப்படுத்தினாங்க, அதனால் நான் சமாதானம் ஆயிட்டேன், நமக்குள்ள எதுக்கு சண்டை அப்படின்னு இந்த சமரசத்துக்கு தான் அவர் போயிருக்கார். ஆக seeman எவ்வளவு பெரிய அயோக்கியன் அப்படிங்கிறத பற்றி ஆதாரத்தை நான் வெளியிட போறேன் அப்படின்னு ராஜவேல் நாகராஜன் ட்வீட் செய்ததற்கும் ராஜவேல் நாகராஜன் சமாதானம் ஆவதற்கும் பல மணி நேரங்கள் இடைவெளி இருந்துச்சு. இந்த பல மணி நேர இடைவெளியில் ஏதாச்சும் ஒரே ஒரு நாம் தமிழர் நபர் திராணி இருந்தா, தைரியம் இருந்தா seeman அதிமுகவிடமிருந்தும் பாஜகவிடமிருந்தும் கோடிக்கணக்கில் பணம் வாங்கினார் அப்படிங்கிறத நிரூபிடா பார்ப்போம். எங்க அண்ணன் எப்பேற்பட்ட நேர்மையாளர் தெரியுமா, எங்க அண்ணன் எப்பேற்பட்ட யோக்கியவான் தெரியுமா அப்படின்னு ஒரே ஒரு நபர் கூட பொங்கல.
சோத்து தானே திங்கிற. இந்த புல புழைக்கிறது கீழே கிடக்குற அசைத்து திருட்டு போயிடலடா. டேய், வாயை தொட்டு பேசடா. வாயை என்னடா வச்சிருக்க? நீ பேச மாட்டடா.
இல்ல இல்ல.
ஏன் பொங்கலனா ராஜவேல் நாகராஜன் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிறது நாம் தமிழர் கூடாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திருட்டு பசங்களுக்கும் தெரியும். ஏன் திருட்டு பசங்கன்னு நான் குறிப்பிடுறேன்னா, உண்மையில் seeman நேர்மையான நபர் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சா ஒண்ணு அறம் சார்ந்து seeman மேல கோபம் வரணும், அல்லது seeman காசுக்கு விளைவோவர் கிடையாது அப்படின்னு நீங்க நம்புவீர்களானால் ராஜவேல் நாகராஜன் மீது கோவப்பட்டிருக்கணும். ரெண்டுமே இங்க நடக்காம கல்லூரி மங்கனுங்க மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கன்னா seeman போலவே இவனுங்களும் திருடி தின்பதற்காக தான் இரண்டாம் கட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
The same Harry Potter also deal the same problem. This chapter. Huh?
கொளுத்திடுறேன்டா. இத வச்சுதானே.
Bad boy.